ஹலோ நண்பர்களே, ஹலோ நண்பர்களே தானே. இங்கே பாருங்க, மீன் இன்னைக்கு போயிட்டு மாயனூரில் போயிட்டு இன்னைக்கு ஆற்றுல மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. வாங்கிட்டு வந்து நான் ஒருத்தியாகவே வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். நான் கெண்டை மீன் இதெல்லாம் ரெண்டு கிலோ மீன் வாங்கினேன் நண்பர்களே. இங்கே பாருங்க. அம்மா அப்படியே வா, அப்படியே வா, ஆ வா வா வா, அப்படியே போ. இங்கே பாருங்க, ரெண்டு கிலோ மீன் வாங்கினேன். நான் ஒருத்தியாக தான் க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா அவங்க க்ளீன் பண்ணால் ஆற்றுக்குள்ளேயே வந்து எல்லாரும் குளிக்கிறாங்க, அங்கேயே தான் அலசுவாங்க மாயனூர் ஆற்றுல. அதெல்லாம் நானே க்ளீன் பண்ணி நானே வந்து வீட்டில் வந்து அலசிக்கலாமே அப்படின்ட்டு தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். நான் நான் எப்படி க்ளீன் பண்ணேன்னு பாருங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் அனுபவம் இருக்கா? யாராவது இப்படியெல்லாம் மீன் வாங்கி க்ளீன் பண்ணீங்களா? ஆற்றுல மீன் வாங்கி? ஆ, நான்லாம் ஆற்றுலேயே பிறந்து வளர்ந்தவங்க. அதனால எனக்கு மீனெல்லாம் எனக்கு சலாக்கு எடுக்க தெரியும். கல்யாணம் பண்ணதுல இருந்து தான் வந்து இந்த மாதிரி மீனெல்லாம் பிடிச்சி செலாக்கு எடுக்கிற பழக்கமே என்னை விட்டு போயிருச்சுங்க எனக்கு. இங்கே பாருங்க, கெளுத்தி மீன். நீங்கள் சின்ன மீனாக இருக்கலாம்னு சொல்லலாம். அந்த சின்ன மீன் தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கெல்லாம். இது வந்து கெண்டை கெளுத்தின்னு சொல்லுவாங்க. இந்த மீன் தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும் இந்த கெண்டை கெளுத்தி எல்லாம். ஏன்னா நான் சாப்பிட்ருக்கேன். சில பேர் இந்த மீன் வாங்க மாட்டாங்க. இந்த மீனில் தான் வந்து டேஸ்ட் இருக்கும். நான் வந்து அதிகமாக வந்து கடல் மீன் வந்து சாப்பிட மாட்டேன். கடல் மீன் வந்து அதிகமாகவே நான் வந்து சாப்பிட மாட்டேன். ஆற்று மீன், மத்தி மீன் இதுதான் வந்து என் உடம்புக்கு ஒத்து வரும்னு நாட்டு ஜோதியில வந்து சொல்லிட்டாங்க. அதனால வந்து நான்வெஜ்ஜே வந்து நான் சாப்பிட்றது கிடையாது. மீன் தான் எனக்கு எல்லாமே. பாருங்க, இது எத்தா சூடு மீனுன்னு. இது என்ன மீனுன்னு தெரியல எனக்கு. கெண்டை மீனாட்டு இருக்குது. கட்லா, கட்லா மீன். எப்படி மீனெல்லாம் செலாக்கு எடுக்கிறோம் பார்த்துக்குங்க. கல்யாணமான ஆம்பளைங்க யாராக இருந்தாலும் இந்த மாதிரி மீனை வாங்கி பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு செலாக்கு எடுத்து கொடுங்க, சரியா? மீனை வாங்கி கொடுத்து போட்டு பேராதீங்க எல்லாம், சரியா? நான் அஞ்சு நிமிஷம் ஓடணும், அஞ்சு நிமிஷம் ஓடணும். அம்மா நீ மீனை கையில தொடக்கூடாது அம்மா, பேசாட்டுக்கிற. நித்த நித்த நில்லுச்சோறு நீ மனக்க கத்திரிக்கா நான் ஐயோ, அதுக்கு மேல என்ன பட்டு ஃப்ரெண்ட்ஸ் கருப்பா இருக்கேன்ல, வெயில போயிட்டு மூஞ்சி வெயில் பயங்கர நண்பர்களே. நான் வச்ச மீன் குழம்பு இந்த ஊரை தூக்க போகுதுங்க. என் நெஞ்சுக்குள்ள உந்த மனசு நெஞ்சு துடிக்குதுங்க. நித்த நித்த நில்லுச்சோறு நீ மனக்க கத்திரிக்கா. நண்பர்களே, இன்னைக்கு மீன் குழம்பு நம்ம வீட்டுக்கு சாப்பிட வந்துருங்க. நீங்க வரமாட்டீங்க, இருந்தாலும் வந்து கூப்பிடுறது என் கடமை. ஏன்னா மீனை காமிச்சிட்டு சாப்பிட வரலையே கூப்பிடலையே அப்படின்னு நினைச்சா நீங்க ஒரு ஏக்கத்துல இருப்பீங்க.
ஆனால் என்ன ஒரே இடத்துலயே உட்கார முடியல நண்பர்களே, மாதிரி இருக்கு. தீபாவுக்கு வந்து மீன் வந்து செலாக்கு எடுக்க தெரியும், குடல் எடுக்க தெரியும், எல்லாமே எடுக்க தெரியும். எத்தனை நிமிஷம் வந்துருக்குதுன்னு இரு வரப்பா. பாதி மீன் எல்லாம் செலாக்கு எடுத்துட்டேன் நண்பர்களே, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. செலாக்கு எடுத்துட்டு குடல் எடுத்துட்டுனா. ஏன் வெயில் போகாதம்மா, வெயில் செமையா அடிக்குது. ஆ பைப்பை திறந்துக்கோ திறந்துக்கோ, வெயிலுக்கு மட்டும் போகாத. செலவு முளவெல்லாம் ஆட்டி வச்சுட்டேன். வந்த உடனே அந்த மீனை மட்டும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான். இங்கே எதுக்கு இப்போ தண்ணி தெறிக்கிற? அம்மா எவ்வளோ டயர்டாக இருக்கிறேன். ஆ நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா, என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா. செம வெயிலுங்க நண்பர்களே, செம வெயில். போயிட்டு மீன் குழம்புலாம் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு தூங்கோனாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. என்ன அது அங்கே போகாத, கம்முன்னு இரு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இங்கே பாருங்க, கட்லா மீனெல்லாம் இருக்குது. ரெண்டு கிலோ மீன் நான் தான் நான் ஒருத்தியாகவே வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்கேன். மீசை கெளுத்தியெல்லாம் இருக்குது, அதை தண்ணிக்குள்ளே கிடக்குது, அதெல்லாம் எடுக்க முடியாது, அங்கே கிடக்குது. இன்னும் ஏந்திரிக்கோன் வெயில் வேற. சுத்தம் பண்ணிட்டு குழம்பு வச்சுட்டு சாப்பிட்றப்ப நான் ஒரு வீடியோ போடுறேன், வாட்ச் பண்ணுங்க. மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய். ஏ இருங்க இருங்க நண்பர்களே, டாடா, see you.